தினம் ஒரு கஷாயம். திங்கள் வெற்றிலை நான்கு, மிளகுத்தூள் கால் தேக்கரண்டி சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் நாக்கு சுத்தமாகும், கபம் சேராது. செவ்வாய் கடுக்காய் பொடி மற்றும் பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் உடல் உஷ்ணம் சீராக இருக்கும். புதன் தூதுவளை, கற்பூரவல்லி, துளசி இம்மூன்றையும் சமளவு சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் சளி சேராது, மலத்துடன் வெளியேறிவிடும். வியாழன் சுக்கு, மிளகு, சீரகம், ஓமம் சேர்த்து வறுத்துப் பொடி செய்து வைத்துக் கொண்டு ஒரு தேக்கரண்டி போட்டு பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் ஜீரணம், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். வெள்ளி வெந்தயம் தனியா சமளவு சேர்த்து வறுத்துப் பொடி செய்து ஒரு தேக்கரண்டி போட்டு பனங்கற்கண்டு சிறிது உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் பித்த நீர் வெளியேறிவிடும். சனி முருங்கைக்கீரை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள் இவற்றுடன் உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் உடலுக்கு இரும்புச்சத்து கிடைக்கும். ஞாயிறு சுக்கு மல்லி காப்பி குடிக்கலாம். இப்படி பழகிக் கொண்டால் எந்த வியாதியும் வராது, உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்.